ராமேஸ்வரத்தில் பள்ளி மாணவி கொடூரமாக கத்தியால் குத்திக் கொல்லப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. அந்த வரிசையில் சென்னை அருகே துறைமுக ஊழியர் கொலை செய்யப்பட்டது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அருகே உள்ள மீஞ்சூர் அடுத்த மெரட்டூரைச் சேர்ந்தவர் சம்பத். இவரது மகன் RanjithKumar, வயது 27. மீஞ்சூர் அடுத்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் ஊழியராக வேலை செய்து வந்தார். தந்தை சம்பத், தாய் சுவிதா மீஞ்சூர் பேரூராட்சியில் துப்புரவு பணியாளராக வேலை செய்து வருகின்றனர். நேற்று மாலை ரஞ்சித் வீட்டிலிருந்து நண்பன் நவீனுடன் வெளியில் கிளம்பினார். 100 நாள் வேலையை முடித்துவிட்டு வந்த உள்ளூர் தொழிலாளர்கள் இருவரையும் பார்த்துள்ளனர். அதன் பிறகு ரஞ்சித் வீடு திரும்பவில்லை. செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இரவெல்லாம் பெற்றோர் தேடினர். அதற்கு எந்த பலனும் இல்லை. இன்று காலை மீஞ்சூர் அருகே தனியாருக்கு சொந்தமான தோட்டத்தில் ரஞ்சித் படுகொலை செய்யப்பட்டு கிடந்தார். அரிவாளால் வெட்டப்பட்டும் கத்தியால் குத்தியும் அவரை கொடூரமாக கொன்றுள்ளனர். காலை கடன் கழிக்க சென்ற சிலர் சடலத்தை பார்த்துவிட்டு ரஞ்சித்தின் பெற்றோருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பிறகே மீஞ்சூர் போலீசார் வந்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ரஞ்சித்தை நண்பன் கூட்டி சென்ற நிலையில் அவர் கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். இதனால் திட்டம் போட்டு ரஞ்சித்தை கொன்றிருக்கலாம் என கூறப்படுகிறது. ரஞ்சித்தின் சடலத்தை பார்த்து தாயும் உறவினர்களும் கதறி அழுதனர். எங்கள் கிராமத்தில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடக்கிறது. யார் யாரோ வந்து குடித்துவிட்டு கலாட்டா செய்கிறார்கள். இதையெல்லாம் போலீஸ் கண்டுகொள்ளவில்லை. ஏற்கனவே சில கொலைகள் நடந்துள்ளது. குடிபோதையால் நடக்கும் கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என ரஞ்சித்தின் தாயும் உறவினர்களும் வலியுறுத்தினர்.
3 மணிக்கு கிளம்பி போனோம் சார். எங்கே போகிறேன்னு கேட்குறேன். மீஞ்சூர் போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு போனான். அதோட வரவே இல்லை. ஃபோன் பண்ண 4 மணிக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோனு எடுக்கலை. திருப்பி 5 மணிக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதோட எங்கள் பையனை விட்டு 6 மணிக்கு ஒரு பையன் மீஞ்சூர்லேருந்து ஃபோன் பண்ணான். இது மாதிரி ரஞ்சித் சுவிட்ச் ஆஃபே பண்ண மாட்டான், அவன் எங்கே இருக்கிறான்னு கொஞ்சம் கண்டுபிடிங்கன்னு சொன்னாங்க. என் சின்ன பையனும் நானும் போயிட்டு பிளாட்டெல்லாம் தேடிட்டு வந்தோம். 7 மணிக்கு ஒரு வாட்டி போய் தேடினோம். திருப்பி 12 மணிக்கு நைட்டில் போயிட்டு தேடினோம், கிடைக்கவே இல்லை. அதோட வீட்டுக்கு வந்துட்டோம். அதோட காலையில் போய் தேடினோம் நானும் என் பையன் எல்லாம் சேர்ந்து. அப்போ தான் எங்கள் பையன் இங்கே இருக்கிறாம்மா, வெட்டி போட்டுக்கிறாங்கம்மான்னு சொன்னாங்க.
இந்த ஊர்ல ரொம்ப நாளா கஞ்சா போலீஸ்காரங்க வராங்க, கஞ்சா விற்கிறாங்கன்ட்டு கூட்டின்னு போறாங்க. 2 நாள்ல அவங்க அமுச்சு விட்டுறாங்க. இல்ல கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. மறுபடியும் அவங்க வந்தவங்க விட போறது கிடையாது. ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரேன்ட்டு விடுற ஆளே கிடையாது. மறுபடியும் அதே தொழில் தான் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் விடுறாங்க. ஆனா எங்க எங்கிருந்தோ வராங்க, இந்த ஊர்ல சரக்கு விற்கிறாங்க, எட்டாம் கோயிலாண்ட வந்து உட்கார்றாங்க. ஒரு வேலை செய்யணும்னா அந்த இடத்துக்கு போய் நிக்க முடியல எங்களால. அங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு ஆம்பளை பசங்க எங்க எங்கிருந்தோ வந்து சுத்திட்டு போறாங்க. சரக்கு பக்கத்துல விற்கிறாங்க. நான் சரக்கு வந்து வீட்டுக்கு எத்தனை போய் குடிக்கிட்டோம். குடிக்கிறவங்க இருந்தா ஏன் கோயிலாண்ட வந்து உட்காந்து குடிக்கணும்? அது மாதிரி குடிச்சு குடிச்சு ஏதோ கும்பலா போட்டுக்கின்னு அங்க ஒரு கொலை நடந்தது. அப்ப கூட எங்க ஊருக்கு எதுவுமே பண்ணல போலீஸ்காரங்க. சரி, வெளியே யாருமே கலெக்டர் ஆபீஸ் யாருமே எதுவுமே பண்ணல. எங்களுக்கு முடிவு வேணும். இது மாதிரி இன்னொரு கொலை இன்னொரு கொலை இந்த ஊர்ல வரக்கூடாது. இதோட எங்க ஊர் பாதுகாப்பா ஓணும் எங்களுக்கு.
சொல்கிறாங்க. நாங்களும் எத்தனையோ வாட்டி கையெழுத்து போட்டு கொடுத்தோம். சரக்கு கடை இருக்கிறதுனால தானே இது மாதிரி ஆகுது, குடிச்சிட்டு இது மாதிரி பண்ணுறாங்கன்றதுக்காகலாம் நாங்கள் கையெழுத்தும் போட்டு கொடுத்தோம், எல்லாமே பண்ணேன் சார். ஆனால் அது எடுக்கிற மாதிரி இல்லை சார். அது தொடர்ந்து நடந்துக்கினே தான் இருக்குது. அதுக்கு மட்டும் எங்களுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. அது இருக்கிறதுனால தானே சார் இது மாதிரி குடிச்சிட்டு இது மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க.
ரஞ்சித் கொலை தொடர்பாக இரு கோணங்களில் போலீசார் விசாரணையை துவக்கியுள்ளனர். ரஞ்சித் ஒரு இளம்பெண்ணை காதலித்துள்ளார். திடீரென அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டார். அதனால் இளம்பெண்ணுக்கு வேண்டியவர்கள் கூலிப்படையை ஏவிவிட்டு கொலை செய்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மீஞ்சூர் அருகே உள்ள கிராமங்களில் டாஸ்மாக் மது பாட்டில்கள் சட்டவிரோதமாக விற்கப்படுகிறது. கஞ்சா விற்பனையும் நடக்கிறது. போதை கும்பலுடன் ரஞ்சித்துக்கு பழக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த கும்பலுடன் ஏற்பட்ட பிரச்சனையில் ரஞ்சித் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. ரஞ்சித்துக்கு நண்பர்களே எமனாக மாறினார்களா எனவும் சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் ரஞ்சித்தை கூட்டிச் சென்ற அவரது நண்பர் நவீன் உட்பட 3 பேரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் மீஞ்சூர் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.